சரவணன், உங்க சாக்லேட் ஃபேக்டரி எங்க இருக்கு? இந்த கேண்டி ஃபேக்டரி இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி தான் இருக்கு. நம்ம அங்க போவோமா? உங்க அப்பா அங்க விடுவாங்கல்ல, வேணான்னு சொல்ல மாட்டாங்கல்ல? இல்ல, எங்க அப்பா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம சீக்கிரம் போய் பார்க்கலாம். சரவணன், எங்க மாமா அங்கதான் வேலை பார்த்தாங்களோ? ஆமா லுத்துஃபியா, அதான் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. சரி வாங்க, எங்களோட பெரிய சாக்லேட் ஃபேக்டரியை பார்க்க போலாம். அங்க போறதுக்கும் இதே வழியா தான் நடந்து போகணுமோ? ஆமா, நம்ம அந்த வழியா தானே கவிதா நடந்து வந்தோம். நம்ம எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போகணும். ஏன்னா சாக்லேட் ஃபேக்டரி சீக்கிரம் மூடிடுவாங்க. அப்படி அப்ப சீக்கிரமே போய் பார்க்கலாம். என்ன ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வந்திருக்கீங்க? டீச்சர், நாங்க சரவணனோட சாக்லேட் ஃபேக்டரி சுத்தி பார்க்க வந்திருக்கோம். ஓ அப்படியா? சரவணன், உங்க அப்பா இருக்காங்களா? ஆமா டீச்சர், அப்பா கேண்டி ஃபேக்டரி பக்கத்துல இருக்காங்க. ம் சரி சரி. எனக்கு நிறைய சாக்லேட் தேவைப்படுது. ஊருக்கு போறேன்னா என்னோட பேத்தி பேரெல்லாம் கேக்குறாங்க, அதான் வந்தேன். சரி ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்து போங்க. நமக்கு மட்டும்தான் இந்த சாக்லேட் ஃபேக்டரி பத்தி தெரியும் நினைச்சேன், இப்போ எல்லாருக்கும் தெரியுது பாத்தியா? மௌலி, நாங்க மொத யார்கிட்டயும் சொல்லல. இப்போ எங்க சாக்லேட் ஃபேக்டரி ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டுல, ஊர்ல யாருக்குமே இதே மாதிரி கிடையாது. நாங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க இப்போ. அதான் எங்க அப்பா எல்லாருக்கும் சாக்லேட் விலை கம்மியா கொடுக்குறாங்க. அதுவும் உண்மைதான். எவ்வளோ பெரிய ஃபேக்டரி வச்சுட்டு நீங்க சிம்பிளா தான் இருக்கீங்க. நம்ம சீக்கிரம் பார்க்க போவோம், நேரம் ஆயிட்டு வாங்க. நில்லுங்க நில்லுங்க. இந்த வீடு பார்க்க அழகா இருக்குல்ல? ஆமா, கார்ட்டூன்ல வர மாதிரியே இருக்கு. சரவணன், இந்த வீட்டுல யாரு தங்குறா? நானும் எங்க அப்பாவும் தான். சில நேரம் இங்க வேலை செய்ய ரொம்ப நேரம் ஆயிருமா, வீட்டு போக முடியாதுல்ல. அப்ப நாங்க இங்கேயே ஸ்டே பண்ணி இங்கேயே தூங்கிடுவோம். அப்போ உங்க அம்மாலாம்? எங்க அம்மாலாம் வீட்டுல இருப்பாங்க. நாங்க அப்புறம் உடனே காலையில போயிடுவோம். நாங்க சம்மர் லீவுக்கு இங்க தான் வந்து இருப்போம். ஏன்னா இங்க அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும், ஏசி ஃபேன் எதுவுமே தேவைப்படாது. ஆமா, எனக்கு இந்த இடம் வந்த உடனே குளிருது. சரவணன், இந்த வீட்டுக்குள்ள நீங்க நிறைய சாக்லேட் வச்சிருப்பீங்களா? இந்த வீடை திறந்தா இப்போ ஃபுல்லா சாக்லேட் தான் இருக்கும். ஆனா அதை விட அதிகமா சாக்லேட் ஃபேக்டரியில இருக்கும். இந்த வீட்டை திறந்து எனக்கு சாக்லேட் எடுத்து தாயா. மௌலி, நம்ம இப்ப அங்கதானே பார்க்க போறோம், அங்க போய் நிறைய வாங்கலாம். அப்படி சொல்றியோ? ஆமா மௌலி, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, நம்ம அங்க போய் நிறைய வாங்குவோம். நீங்க யாரும் கவலைப்படாதுங்க. நீங்க தரக்கூடிய நூறுரூவா இரநூறுவாலாம் எங்களுக்கு பெருசாவே இருக்காது. எங்க அப்பா உங்களுக்கு ஃப்ரீயாவே தரப்போறாங்க. நிறைய பாக்ஸ் அடைச்சி வச்சுட்டாங்க உங்க எல்லாருக்கும் கொடுத்து விடுறதுக்கு. அதனால நீங்க வாங்கிட்டு போகலாம், சரியா? இப்ப நம்ம அங்க போகலாம்.
வாவ், சாக்லேட் ஃபேக்டரி இப்படி இருக்கு. ரொம்ப யம்மியா இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் தான். சரவணன், இப்படி சாக்லேட் வெளியே போகுது, இது ஒண்ணும் இல்லையா? ஆமா, எங்க காலெல்லாம் மிதிப்படுதுல்ல. ஐயோ, அதெல்லாம் யாராவது எடுப்பாங்களா? நாங்க அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். இந்த சாக்லேட் இப்படி போய் போய் கீழே அது வந்து ஃப்ளோ ஆயிட்டே இருக்கும். சரியா? அங்கே பைப்ல வரதான் எடுப்போம். இப்படி வெளியே போறதெல்லாம் நாங்க எடுக்கவே மாட்டோம். நான் சும்மா ஒரு பாத்திரத்துல முட்டாய் செஞ்சு கிண்டிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சேன், பார்த்தா இப்படி இருக்கு. இந்த இடம் ஃபுல்லாவே சாக்லேட்ல செஞ்ச மாதிரியே இருக்கு. என்னால நம்பவே முடியல. சரவணன், நாங்க இதுல நின்னு ஒரு போட்டோ எடுக்கலாமா? கவிதா, நீ வெளியே பாத்தியா? இல்ல போனே கொண்டு வரக்கூடாதுன்னு போட்டிருக்கு. போட்டோலாம் இங்க அலோவ் பண்ணவே மாட்டோம். சாரி, நீங்க போட்டோ எடுக்க கூடாது. கவிதா வேண்டாம், வேற அவ அப்பா நம்ம மேல கோவப்படுவாங்க. நம்ம என்னமா வேற சைடு போய் பார்ப்போம். கிக்கெட் பார்த்துருக்கீங்களா? கிக்கெட் மாதிரி நாங்களும் ஒரு பிராண்டட்ல சாக்லேட் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் ஆரம்பிச்சாங்க. அங்க எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க. வாங்க அங்க போய் பார்க்கலாம். ஏன் பின்னாடியே வாங்க. எனக்கு இந்த இடத்த விட்டு வர மனமே இல்லை, பார்த்துட்டே இருக்கலாம் போலே இருக்கு. ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க. இவ்ளோ கிக்கெட் இருக்கு. இது எல்லாமே ஒரிஜினல் சாக்லேட்ல செஞ்சதுதான். பாருங்க எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்கன்னு. எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு பேர் என்னது? கிக்கெட் தான். இல்ல, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன். கிக்கெட் மாதிரி பார் பாரா இருக்கும். ஆனா இதுக்கு பேர் வந்து சரவணன் போர்டு. அப்படியா? உன் பேர் தான் வச்சிருக்காங்களோ? நீ ரொம்ப லக்கி தெரியுமா? இந்த சாக்லேட்லாம் ரொம்ப ரேட் இருக்கும். ஒரு பாரே இரநூறு ரூபாய். இரநூறு ரூபாவா? இது ரொம்ப அதிகம்ல, யாருமே இவ்வளோ ரூபா கொடுத்து வாங்க மாட்டாங்க. இது எல்லாமே ஃபாரினுக்கு போயிடும், ஃபாரின்ல வாங்கிடுவாங்க. இவ்வளோன்னு அடுக்கி வச்சிருக்காங்களே, இனிமேல் வரிசை ட்ரெயின் மாதிரி ஓடும், அதுக்கப்புறம் பேக் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். சரவணன், உனக்கு லீவு கிடைச்சா நீங்க வந்து இருப்பல்ல, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும்னு. ஆமா, மே மாசம் லீவ்ல நாங்க தான் இருந்தேன் தெரியுமா? நம்மளுக்கும் மே மாசம் தெரிஞ்சிச்சுன்னா அங்கேயே வந்து இருப்போம். பத்தியா, டெய்லியே வந்துருவோம். டெய்லியும்னா யாரும் உள்ள விட மாட்டாங்க. இன்னைக்கு அவங்க ஃபேக்டரியை பார்க்க விட்டது பெருசு. ஆனாலும் இன்னைக்கு என்னெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு எல்லாமே பார்த்துட்டு போயிடலாம். சரவணன், வேற இடம் சுத்தி காமிக்க இருக்கா? இன்னைக்கு எங்களுக்கு எல்லா இடமும் சுத்தி காமியா? கண்டிப்பா வாங்க, நம்ம அடுத்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். இது என்னதுன்னு தெரியுதா? சாக்லேட் தானே? வெறும் சாக்லேட் இல்ல. ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல பாத்தீங்களா சாக்லேட் ஏன் கீழே இப்படி வேஸ்டா போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்களா? அந்த இதுதான். அது ஒண்ணும் வேஸ்டா போயிடல, நேரா அந்த பைப்ல வந்து இப்படி விழும். கீழே நிறைய பொடி மாதிரி இருக்குல்ல, இது கோகோ பவுடர் தானே? ஆமா, இது என்னமோ மிக்ஸ் பண்ணி ஒரு சாக்லேட் மாதிரி பால் செய்வாங்க. ஓ, சாக்லேட் பாலா? அதேதான். ஒரு நாளைக்கு எவ்வளவு சாக்லேட் பால் செய்வாங்க? இப்போ இதுல சாக்லேட் விழுதுல, இதுல ஒரு ஐநூறு பால் செய்யலாம். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் சாக்லேட் பால் செய்வாங்க. அது உடனே காலி ஆயிரும். நாங்க ரொம்ப பணக்காரங்க தெரியுமா? பார்க்க தான் இப்படி இருக்கும். எங்க ஃபேக்டரி ஃபாரின் ஃபுல்லா இருக்கு. அப்படி அங்க மட்டும் இல்ல, ஃபாரின் ஃபுல்லா இருக்கா?
ஆமா, அங்க ஜெல்லி ஃபேக்டரி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ரஷ்யா சைடுல வந்து மேஷ்மெல்லோ ஃபேக்டரி வச்சிருக்கோம், தெரியுமா? மேஷ்மெல்லோவா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா ரப்பர் மாதிரி இழுக்கும்ல, வெள்ளை கலர்ல சாக்லேட் இருக்கும், அதானே? அதேதான், அதை மெல்ட் பண்ணி சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாக்லேட்டை எப்படி மிக்ஸ் பண்ணி பண்றாங்கன்னு நம்ம அங்க போய் பார்க்கலாமா? ஆ ஓகே டன். இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இதை தான் அப்படி பொடி பண்ணி வச்சிருக்காங்களா. இனிமே இதை பால் மாதிரி பண்ணுவாங்க. எல்லாமே கையால தான் செய்வாங்களா? மிஷின் யூஸ் பண்ண மாட்டாங்களோ? ஆமா, நானும் கேட்க தான் நினைச்சேன். நிறைய பேர் கையால தான் செய்யறாங்க. இல்ல, நாங்க மிஷின்ல அவ்வளவா யூஸ் பண்ண மாட்டோம். இந்த ரூம் ஃபுல்லா சாக்லேட் ஃப்ளேவரா அடிக்கல. ஆமா, சாக்லேட் கேக் சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. இங்க வேலை பார்க்குறவங்களாம் ரொம்ப லக்கு தெரியுமா? ஆமா, நாங்க இங்க வேலை பார்க்குறவங்க டெய்லியும் வீட்டு போகும்போது சாக்லேட் ஒரு பாக்ஸ்ல கொடுத்து விடுவோம். ஏ டெய்லியும். டெய்லியுமா? எங்க மாமா அவங்க வேலை பார்க்கும்போது டெய்லி சாக்லேட் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. லுத்துஃபி, அப்போ நீ எங்களுக்கு தரவே இல்லல்ல. ஐயோ மௌலி, நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன். நான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தானே இந்த பூதபாண்டிபுரத்துக்கு வந்தேன். அது வரைக்கும் நாங்க வேற ஊர்ல இருந்தோம். கவலைப்படாதுங்க, உங்களுக்கு எங்க அப்பா போகும்போது சாக்லேட் ஒரு பெரிய பாக்ஸ்ல தருவேன்னு தான் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ஜாலி. எங்க பாட்டி தான் ஃபோன் பண்றாங்க, எடுத்து பேசு. ஹலோ பாட்டிமா, இங்க சாக்லேட் ஃபேக்டரியில தான் இருக்கோம். இல்ல இப்ப கிளம்பிடுவோம். ஆ சரி பாட்டிமா, நாங்க இப்ப வாரோம். ஆ நேரம் ஆகாது, சீக்கிரம் வாரோம். ஆ நான் வைக்க. ஆ எங்க பாட்டிமா இருட்டுறதுக்குள்ள வர சொல்றாங்க, நம்ம இப்ப கிளம்புவோமா? ஆமா, அப்ப கிளம்பலாம். சரவண, நாங்க அப்ப போயிட்டு வரோம், இன்னொரு நாள் வாரோன்னு. ஆ சரி, எல்லாரும் பார்த்து போங்க. ஐயோ நில்லுங்க, சரவணன் நமக்கு அந்த ஒரு பாக்ஸ்ல சாக்லேட் தருவேன்னு சொன்னாம்ல. ஆமாண்ணா, எனக்கு மறந்துட்டு. சரி இங்கே நில்லுங்க, நான் ஓடி போய் வாங்கிட்டு வரேன். மூணு சாக்லேட் பாக்ஸ் தானே? ஆமா மூணு தான், சீக்கிரம் வாங்கிட்டு வா. சரவணன், ஆ லுத்துஃபி, என்னாச்சு? நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.